புரி ஜெகநாதரின் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், உலகமே வியக்கும் வண்ணம் இங்கு தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கமாக இருக்கின்றது. மற்ற எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இந்த தேர் திருவிழாவில் நடக்கின்றது. அதாவது ஒவ்வொரு வருடமும் இங்கு புதிய தேர் கட்டப்படுகின்றது. அந்த புதிய தேர் புனித வேம்பு மரத்தால் கட்டப்படுகின்றனர். இந்த தேரானது அட்சய திருதியில் ஆரம்பிக்கப்படுகின்றன. அவ்வாறு மூன்று விதமான தேர்கள் ஒவ்வொரு வருடமும் உருவாக்கப்படுகின்றன. ஒரு தேரில் பலராமரும், இன்னொரு தேரில் சுபத்திரையும், மற்றொரு தேரில் புரி ஜெகநாதரும் அமர்வதற்காக மூன்று விதமான தேர்கள் ஒவ்வொரு வருடமும் கட்டப்பட்டு இருக்கின்றன. இந்த அதிசயமும் அற்புதம் வாய்ந்த இந்த தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் அஷ்ட துவாதசி நாளில் இந்த தேர் திருவிழா நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த தேர் திருவிழாவில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், எந்த ஒரு ஆலயத்தில் இல்லாத ஒரு நிகழ்வு, கருவறையில் உள்ள விக்கிரகமானது உற்சவ மூர்த்தியாக இந்த தேரில் பவனி வருவது ஒரு அற்புத நிகழ்ச்சியாகும். இந்த தேர் திருவிழாவில் எதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகம் முழுவதும் வருகின்றார்கள் என்றால், இந்த ஆலயத்தின் உள்ளே உள்ள கருவறையில் உள்ள விக்கிரகத்தை மேலை நாட்டினர் தரிசிப்பதற்கு அனுமதி கிடையாது. அதே போன்று ஆலயத்தின் உள்ளே செல்வதற்கு மற்ற மதத்தினருக்கும் அனுமதி கிடையாது. இதனால் தான் கருவறையில் உள்ள விக்கிரகமானது தேர் திருவிழாவின் போது உற்சவமூர்த்தியாக வருகின்ற பொழுது உலகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் தரிசிக்கின்றனர். அதோடு மேலை நாட்டினர், மற்ற மதத்தினரும் மற்ற எல்லா பக்தர்களும் தரிசனம் பெற்று பயன்பட்டு வருகின்றனர். இதனால தான் இந்த தேர் திருவிழாவில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கு பெற்று பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த தேர் திருவிழா என்பது மற்றொரு அதிசயம் என்னவென்றால், ஆதிகாலம் முதல் இங்குள்ள ராஜ பரம்பரையினர் தேர் புறப்படுவதற்கு முன்னால் தேர் செல்லும் வீதிகளை தங்கத்தினாலான துடைப்பத்தால் பெருக்குவது வழக்கமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தேர் புறப்படுவதற்கு முன்னால் அந்த ராஜ பரம்பரை குடும்பத்தினர் இன்றும் அந்த சேவையை செய்த வண்ணம் இருக்கின்றனர்.
துடைப்பத்தால் பூரி நகர மன்னர் கஜபதி மகாராஜா பெருக்கி சுத்தம் செய்வார்.
இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ரதமானது மிக அகலமான சாலையில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குண்டிச்சா ஆலயத்துக்கு செல்கின்றனர். அந்த ஆலயத்தில் நிறுத்திவிட்டு மீண்டும் மூன்று ரதங்கள் ஜெகநாத் ஆலயத்திற்கு திரும்ப வருகின்றன. இந்த விழாவை பத்து நாட்கள் பக்தர்கள் பயபக்தியோடு கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த புரி ஜெகநாதரின் தேர் திருவிழாவை தரிசிக்கலாம் வாருங்கள். மேற்கொண்ட ரத உற்சவத்தில் பதினாலு சக்கரம் கொண்ட பச்சை துணியோடு பலராமர் பவனி வருகின்றார். மற்றொரு ரதத்தில் சுபத்திரையானவர் பன்னெண்டு சக்கர ரதத்தில் சிவப்பு கருப்பு துணியோடு பவனி வருகின்றார். அதேபோல் மூன்றாவது ஜெகநாத் ரதம், இதில் பதினாறு சக்கரங்களோடு மஞ்சள் துணியோடு மங்களகரமாக பகவான் ரதத்தில் பவனி வருகின்றார். அன்பான பக்தர்களே, உலகமே வியந்து பார்க்கும் ஜெகநாத் தேர் திருவிழாவை இந்த காணொளி பார்க்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு பலராமர், சுபத்திரை, புரி ஜெகநாதரின் அருளை பெற்று என்றும் வளமோடு வாழுங்கள்.